సౌభాగ్యదాయిని అలమేల్ మంగ సరసిజ నయన అలమేల్ మంగ సర్వజ్ఞ శక్తివే అలమేల్ మంగ సర్వం సహా పాహి అలమేల్ మంగ. అలమేల్ మంగ అలమేల్ మంగ పాహి హరిప్రియే అలమేల్ మంగ అలమేల్ మంగ అలమేల్ మంగ పాహి మాం పాహి అలమేల్ మంగ.
நவமிதேந்திரபிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமच्युतपदाम्बुजருக்மரு
व्यामोहदस्तदिराणाय मेने अस्मद्गुरोर्भगवतो
சிந்தோ ராமானுஜசரணௌ சரணம் பிரபத்யே. மாதாபிதாயுவதே ஸ்தனயா விபூதி சர்வம் விதேவ நியமேன மதம் வயானாமாத்யஸ்ய ந குலபதே குலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிருகுலம் பிரணமாமி
மூர்த்னா பூதம் சரஸ்ய மகதாக்வயபட்னநாத
ஸ்ரீபக்திசாரகுலசேகரயோகிவாஹான் பக்தாங்கிரேண பரஹாலதேந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம்.
இறைஞ்சினே நின்னமுதான்பே தகலிகலித்தானே
அன்புகள் சேர் சீதத்தார் முத்துக்கள் சேரும் கடல்மல்லை பூதத்தார் பொன்னங்கழல்
அன்பே
தகழியா
ஆர்வமே நெய்யாக ஏன் போரக சேந்தை இடதெரியா
நான் முருகி ஞானச்சுடர் விளக்கேத்தின நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்தனாய்
அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக ஏன் பொருக சிந்தை இடுதிரியா
நான் பொருகே
ஞான சுடர் விளக்கேத்தினே நாரணர்க்கு ஞான தமிழ் புரிந்தனால்
ஞானத்தால் நன்குணர்ந்து நாரணந்தன் நாமங்கள்
ஞானத்தால் நன்குணர்
தானத்தால் மத்தவன் பேர் சாத்தினால்
தானத்தால்
வானத்தனி அமரர் ஆக்குவிக்கும் அகுதன்னே நங்கள் பணியமரர் கோமான் பரிசு
பரிசினர்
பரிசமலி பார்க்கடலாம் பாதம் புரிவார்
மலரால் பார்க்கடலாம் பாதம்
புரிவார் புகப்பெறுவர் போல்
புகப்பெறுவர் போலாம்
புரிவார்கள் தொல்லமரர் கேள்வி துலாங்கொலி சேர் தோற்றத்து நல்லமரர் கோமான் நகர்
நகரிலத்து நித்திலத்து நான் மலர் கொண்டு ஆங்கே திகழும் அணிவைரம்
இழைத்து நித்திலத்து நான் மலர் கொண்டு
நிகரில்லா பைங்கமலமே
சேர்த்து
பைங்கமலமேந்தி பணிந்தேன் பனிமலரால் அங்கன் வளம் கொண்டான்
பணிந்தேன் பனிமலரால் அங்கம் வளங்கொண்டான் அடி
அடிமோன் நெடுவுலகம் அன்னளந்தாய் போலும் அடிமோன்
அடிமோன்
அடிமோன் இழந்தவனி கொண்டாய்
நிறந்தவனி கொண்டாய்
என்ன நீரோதமேனி நெடுமாலே நின்னடியை
நெடுமாலே நின்னடியை ஆரோத வல்லார் அறிந்து
அவந்தறிந்து முள்ளடக்கி ஆய்
அறிந்தறிந்த முள்
ஆய் மலர் கொண்டு ஆர்வம் செறிந்த மனத்தராய் செவ்வே
மலர் கொண்டு ஆர்வம் பொறிந்த மனத்தராய் செவ்வே
அறிந்தவன் தன் பேரோதியேத்தும் பெருந்தவத்தோர் காண்பரே காரோத வண்ணன் படைத்த மயக்கு
தவத்தோர் காண்பரே
கால்மயத்து கண்சுழன்னு மாத்தார் அழலடத்தா சிந்தையராயஞ்ச
ஆத்தார் அழலித்த
எடுத்த போராடி ஏந்தினான் பொன்மலர் போராடி
பொன்மலர் சேவடியை போராடி நெஞ்சே உகந்து
உகந்துன்னை வாங்கி ஒளி நிறம் கொள் கொங்கை அகங்கொளிர உன்னென்னாளாவே
உகந்துன்னை வாங்கி
உகந்து முளையுண்டாய் போலே முனைந்துண்டாய் நீயும் மலைபண்பால் ஆனமையால் அன்னே
நீ
அன்னது கண்டஞ்சா ஆய்ச்சி உனக்கிறங்கி
அன்னது கண்டஞ்சாத ஆட்சி உனக்கிறங்கி என்ன முளை தந்த இந்நேர்மைக்கு
நீர்மைக்கு
அன்னு வரன்முறையால் நீ அளந்த மாகடல் சூழ் ஞாலம் பெருமுறையால் இது பேத்து
பேர்த்தனை மாசகடம் பிள்ளையாய் மண்ணிறந்த காத்தனை பள்ளுயிரும் காவலனே.
மண்ணிறந்து காத்தனை
ஏத்திய நாவுடையேன் பூவுடையேன் நின்வல்லி நின்னமையால் காவடியேன் பட்ட கடை
நின்
கடனின் அமரர் கடல் தொழுது நாளும் இடநின்ன இன்பத்தராவர்.
நாலுமிடை நின்ன இன்பத்தாவுடை நின்ன நீரோதமேனி நெடுமாலே நின்னடியை யாரோத வல்லாரறி
அவரவர் என்னில்லை அரவணையான் பாதம் எவர் வணங்கியேத்தாதார் என்னில்.
செழுங்கதிரோன் பொன்மலரோன் கண்ணகுதோல் அன்னே தொழுந்தகையார் நாளும் தொடர்
செழுங்கதிரோன் மலரோன் கண்ணுத
தொடரெடுத்த மால் யானை சூழ்கயம்பு கஞ்சி படரெடுத்த பைங்கமலம் கொண்டு
சொல்காயம்பு படரெடுத்த
இடரெடுக்காழியான் பாதம் பணிந்தன்னே வானவர்கோன் பாழிதான் எய்தித்து பண்டு
பண்டு பெரும்பதியாக்கி பழிபாவம் கொண்டு இங்கு வாழ்வாரை
பலிபா
என் திசையும்
கூறாது.
திசையும் பேர்தகரம் நான் குடையான் பேரோதி பேதகால் தீர்த்தகரராம்
பேர்த்தகரம் நான் குடையான் பேரோதிப் பேதைகால் தீர்த்தகராமெந்திரிந்து
பிரிந்தது வெஞ்சமத்து தேர் அன்ன பிரிந்தது சீதையை மாண்பின் போய்
பிரிந்தது வெஞ்சமத்து தேர்கடவே அன்ன பிரிந்தது சீதையை மாண்பின் போய்.
புரிந்ததுவம் கண்பள்ளி கொள்ள அழகியதே நாகத்தின் தன்பள்ளி கொள்வான் தனக்கு
தனக்கடிமைப்பட்டது தான் அறியானேலும் மனத்தடைய வைப்பதாம் மாலே.
பட்டது மனத்தடைய
மனத்திடரை ஏரியாம் வண்ணம் இயத்துமிது கல்லார் மாரியார் பெய்கிற்பார் மத்து
ஏரியாம் வண்ணம் இயத்தமிது வல்லார் மாரியார் பெய்கிப்பார்
மத்தார் எலாமவான் வானவர்கோன் மாமலரோன் சொத்தம் வணங்கும் தொழிலானை.
வானவர் சொத்தம் வணங்கும்
ஒத்தை பிறை இறந்த செஞ்சடையான் பின் சென்னு மாலை குறையிறந்து தான் முடித்தான் கொண்டு
மாலை தான் முடித்தான்
கொண்டதுலகம் குழலுருவாய் கோலரியாய் ஒந்திரலோன் மார்பத்துகிர் வைத்தது.
கொண்டதுலகம் குழலுருவாய் கோலரியாய் ஒந்திரலோன் மார்பை துகிர்
உந்தருவம் தான் கடந்த ஏழுலகே தாமரை
தாமரை கண்மால் ஒரு நாள்
வான் கடந்தாய் செய்த வழக்கு
வழக்கண்ணு கண்டாய் வலிசகடம் செத்தாய் வழக்கண்ணு நீ மதிக்க வேண்டாம்.
வழக்கண்ணாய் வழக்கண்ணு நீ மதிக்க வேண்டாம்.
குழக்கண்ண தீவினையின் காய் தெரிந்த தீமை திருமாலே பார்விளங்கச் செய்தாய்
பழிபாவம் கையகத்தே பல்காலம் வாழ்வார் வாழ்வராம் மாதோ.
பழிபாவம் கையகத்தி பல்காலும் நின்னை வழிவாழ்வார் வாழ்வராம் மாதோ.
ஆரணம் தன்னாமங்கள் நன்குணத்து
தன்னாமங்கள் நன்குணந்து நன்கேத்தும் காரணங்கள் தாமுடையார் தாம்
தாமுலரே தம்முள்ளமுள்ளுளதே தாமரையின் பூவுளதே ஏத்தும் பொழுதுண்டு.
தாமரையின் பூவுளதே ஏத்தம்
வாமன் திருமருவே தாழ்மருவு சென்னியரே செவ்வே அருணரகம் சேர்வதெரிய
அரிய கதிதாகம் ஆத்தலால் மாற்றி பெருக முயல்வாரை பெற்றாய்.
அரியதிரிதாகம் ஆத்தலால் மாற்றி பெருக முயல்வாரை பெத்தாய்.
பெரியதோர் வெண்கோட்டு மால் யானை வெண்ண முடி தன்னே தன்கோட்டு மாமலரால்
மால் யானை
வாழ்ந்த
வாழ்ந்த
தாழ்ந்து
வரங்கொண்டு தக்க வகைகளால் வாழ்ந்த கழிவாரை வாழ்விக்கும்.
வரங்கொண்டு தக்க வகைகளால் வாழ்ந்த கழிவாரை
தாழ்ந்த.